ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 2022, 2023, 2024 3 நாளே நடந்த முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். 9ஆம் வகுப்பு அறிவியல் வரக்கூடிய இரண்டாம் இடை பருவத் தேர்வுக்கான 1 mark, 2 mark and big question வந்து இதில் வந்து தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. ஸோ இந்த 3 வீடியோவை பார்த்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்குங்க. அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நீங்கள் கேட்குற வீடியோ போட வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் வந்து Tamil English science, sorry Tamil English maths already போட்டாச்சு, அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு சோசியல் சயின்ஸ் போடுவோம், அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இதுலேருந்து இப்போ நம்ம வந்து படித்தா போதுமானது. இதுலேருந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் 50 மார்க் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் குறைஞ்சது 30 மார்க்காவது வாங்கலாம். சரிங்களா? இது ஒன் வேர்ட்ஸு, ஒன் வேர்டை வந்து பார்த்துக்குங்க. அண்டு 2 மார்க் கொஸ்டின் 14 இது வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. சரிங்களா? மின்னோட்டம் வரைகிறது, அதன் அலகினை தருக. பிளமிங் இடக்கை விதி கன்ஃபார்மாக கேட்பாங்க, அதில் டவுட்டே வேண்டாம். மின் மோட்டாரின் முக்கிய பகுதிகளாக பட்டியலிடுக. எண்ம விதியை எடுத்துக்காட்டுடன் கூறுக. பிணைப்பின் வகைகள் யாவை? பாரிஸ் சாந்தின் பயன்களை கூறுக. இது எல்லாமே முக்கியமான கேள்வி. சரிங்களா? ராஜா திரவாகம் வரையறு. நமக்கு ஏன் வியர்க்கிறது? மனித சிறுநீரகத்தில் ஏதேனும் 2 முக்கிய பணிகளை குறிப்பிடுக. கம்பியொன்றின் குறுக்குவெட்டு பரப்பை 25 கூலும் அளவிலான மின்னோட்டம் 50 வினாடி காலத்தில் கடந்து சென்றால் அதனை விளையும் மின்னோட்டத்தின் அளவு என்ன? அடுத்து பார்த்தோமாக்க 4 மார்க் கொஸ்டின்ஸ் 7 எழுதுனா போதுமானது. மின் விசைக்கோடுகள் என்றால் என்ன? மின் புலம் வரையறு. மின்சாரத்தை பயன்படுத்தும் போது கவனிக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு அம்சங்களை கூறு. பாரடேயின் மின்காந்த தூண்டலை விதிகளை தருக. ஒரு ஏசி மின்னியற்றத்தின் நேர்த்தியான வரைபடம் வரைக. அயனி சேர்மங்களுக்கும் சக பிணைப்பு சேர்மங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை கூறு. காரங்களின் பண்புகளை எழுதுக. உப்புகளின் பயன்களில் ஏதேனும் 5 எழுதுக. கழிவு நீக்கம் மற்றும் சுரத்தல் வேறுபடுத்து. வெட்டுப்பற்கள் மற்றும் கோரைப்பற்கள் இதை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. அந்த நெப்ரானின் அமைப்பினை விளக்கு. பின்வரும் சேர்மங்களில் உள்ள குறிப்பிட்ட தனிமத்தின் ஆக்சிஜனேற்ற எண்ணை கணக்கிடுக. சரிங்களா? இது எல்லாமே important questions and 7 mark questions பாருங்கவே. இது அப்படியே கேட்பாங்க, ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த எடுத்துக்காட்டுகள் அதாவது பொறுத்துக, இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து ஜூலின் வெப்ப விளைவின் அடிப்படையில் வேலை செய்யும் கருவிகள் ஏதேனும் இரண்டினை கூறு. மின்னோட்டம் காந்த விளைவை ஏற்படுத்தும், அது சரியா தவறா என்னென்று. மின்மாற்றியின் இரு வகைகளை விளக்கவும். சரிங்களா? அதெல்லாம் சேர்ந்து எழுதணும். அப்படி இல்லைன்னா 34 நடுநிலையாக்கல் வினை என்றால் என்ன? அது இல்லை என்றால் அது ஒன்று. நீரற்ற மற்றும் நீரேறிய உப்பை விளக்கு, இது ரெண்டு சேர்ந்து எழுதலாம். அது இல்லைன்னா ஈதர் சகப்பிணைப்பு சேர்மங்களின் பண்புகளை விவரி, அது எழுதலாம். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா 35 உறிஞ்சுதல் மற்றும் தன்மயமாதல் வேறுபடுத்து, அதுக்கடுத்து பொறுத்துக, இது ரெண்டு சேர்ந்து எழுதுனா 5 7 மார்க்கு. அதுக்கடுத்து மனித சிறுநீரகத்தின் நீள்வட்டு தோற்றத்தை படம் வரைந்து பாகம் குறி. மனித உணவு பாதையை விவரி.
வந்து விவரி. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதுனா நம்மளுக்கு ஃபுல் மார்க். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து இது ரெண்டுமே சேர்ந்து எழுதணும். சேர்ந்து எழுதுனா நம்மளுக்கு 7 மார்க். சரிங்களா? இது எல்லாமே முக்கியமான கொஸ்டின்ஸ். வாங்க நெக்ஸ்ட்டு வந்து 2023 நடந்த 50 மார்க் கொஸ்டின்ஸு. அதில் வந்து 10 மார்க் கேட்டிருக்காங்க. சரிங்களா? 10 மார்க்கு 1 வேர்ட்ஸ் கேட்டிருக்காங்க. இது மேக்ஸிமம் புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ். ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம போன இதில் கேட்டிருந்தா அதை அப்படியே கேட்டிருக்காங்க. பொறுத்துக்க. பிளம்பிங்கின் வழக்கை விதி வந்துகிட்டே இருக்குது. சரியாக தவறாக நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. சரிங்களா? மேக்ஸிமம் அதை கேட்டதான் கேட்டிருக்காங்க. இது போரான் ஆக்சிஜன். இதை வந்து எலக்ட்ரான் அமைப்பு, இணைத்திறன் அமைப்பு எழுதணும். நமக்கு ஏன் வியர்க்கிறது? இது முக்கியமான கேள்வி. இதுலேயும் கேட்டிருக்காங்க, 2022லையும் கேட்குறாங்க. கலப்படம் என்றால் என்ன? இது முக்கியமான கேள்விகள். எல்லாமே முக்கியமான கேள்வி தான். இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமான கன்ஃபார்ம் நீங்கள் 30 and above வாங்கிடலாம். சரிங்களா? இதில் பார்த்தோமாகும் வெட்டுப்பற்கள் மற்றும் கோரைப்பற்கள் இது கேட்டிருந்தாங்க. சரிங்களா? மின் மோட்டாரின் முக்கிய பகுதிகள் கேட்டிருந்தாங்க. மாறு மின்னோட்டத்தின் மூலம் மின் மூலம் பூச முடியுமா? காரணம் கூறு. இது ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? 2-3 கேள்வி வந்திருக்கு. அந்த பிக் கேள்வியில் பார்க்கலாம். சரிங்களா? பிக் கேள்வியில் வந்து எதுவும் வரல. பட் நெக்ஸ்ட் பார்க்கலாம், நம்ம கம்பேர் பண்ணி. ஓகேவா? ஸோ நீங்கள் வரலன்னு நினைக்க வேண்டாம். இந்த 3 கேள்வி படித்தாலே போதுமா நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணிடும். சரிங்களா? டிசி மோட்டாரின் தத்துவம், அமைப்பு மற்றும் வேலை செய்யும் விதம் ஆகியவற்றை விளக்கு. அயனி சேர்மங்களுக்கும் சகப்பிணைப்பு சேர்மங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை அட்டவணைப்படுத்த. மனிதனின் உணவு பாதையை விவரி. சரிங்களா? அப்படி இல்லைன்னா உலக உணவு பாதை வந்து இது இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. உலக உணவு தினமாக கடைபிடிக்கப்படும் நாள் எது? கலப்படம் செய்யப்பட்ட உணவை உண்பதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? வேறுபடுத்துக மேக்ரோ மற்றும் மைக்ரோ தனிமங்கள். உணவில் இயற்கையாக தோன்றும் நச்சுப் பொருட்கள் 2 கூறு. சரிங்களா? அது படிச்சுக்கோங்க. இப்போ வந்து 2024 பார்த்தோமாக அதே 50 மார்க்கு. அது வந்து ஒரு சில இதில் மாற்றுறாங்க. 13 ஒன் வேர்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி 10 ஒன் வேர்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இதில் 13 one word maximum book back உள்ள கொஸ்டின்ஸ். சாரி, புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ். ஸோ நீங்கள் புக் பேக் உள்ள கொஸ்டினை படித்தாலே இதில் வந்து நம்மளுக்கு குறைஞ்சது 10 மார்க்காவது வாங்கிடலாம். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? மீதி 20 மார்க்கு கன்ஃபார்மாக 2-3 கொஸ்டின்ஸ் வரும். சரிங்களா? இது பார்த்தோமா 2 மார்க் கொஸ்டின்ஸ். ஏதேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் இடையிலே ஓம் விதி, பிளமிங் வழக்கறி விதி கன்ஃபார்மாக கேட்டிருக்காங்க எல்லாத்துலேயும். மின்புலம் வரையறு, 8 எலக்ட்ரான் விதி அல்லது எண்மதியை எழுதுக. அமிலங்களின் பயன்களை 2 என எழுது. ஐயப்பிணைப்பு சேர்மங்களின் பண்புகள் கூறு. பாரிஸ் சாந்து உப்பின் பயன்கள் யார் இது கேட்டிருந்தாங்க. மனிதரில் நிரந்தர பற்களின் வகைகளை எழுது கேட்டிருந்தாங்க. உணவு பாதுகாப்பு பொருளாக ஏன் உப்பு சேர்க்கப்படுகிறது? சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக ஏதேனும் 5 வினாக்களுக்கு 5 மார்க் கொஸ்டின்ஸ். சரிங்களா? பெண் இனப்பெருக்க மண்டலத்தின் படம் வரைந்து பாகங்கள் எழுது. வேறுபடுத்துக குவாசியோக்கர் மற்றும் மராஸ்மஸ். சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற தூண்டுதல் எவ்வாறு நடைபெறுகிறது?
சோடியம் குளோரைடில் அயனிப்பிணைப்பு உருவாகும் படம் வரைக. வேதிப்பொருட்களின் அரசன் என்றழைக்கப்படும் அமிலம் எது, ஏன்? இது ஏற்கனவே கேட்டுள்ள கேள்வி. ஏசி மின்னேற்றத்தின் படம் வரைந்து பாகங்களை குறி. வேறுபடுத்துக மின் மோட்டார் மற்றும் மின் ஏற்றி. இதுவும் கேட்ட கேள்வி. இதை பொறுத்துக்க, அதை அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்கள். இது ஒன் வேல கேட்குறாங்க, இல்லைன்னா 4 மார்க்கில் கேட்குறாங்க. அதை கன்ஃபார்மாக நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? மின்சாரத்தை பயன்படுத்தும் போது கவனிக்கப்பட வேண்டிய அம்சங்கள். இந்த கேள்வி நம்மளுக்கு வந்தது. சரிங்களா? மேக்ஸிமம் அந்த கேள்வி தான் வந்திருக்கு. அண்ட் விரிவான விடை பார்த்தோமாக 7 மார்க்கு. மனித செரிமான மண்டலத்தின் படம் வரைந்து பாகங்களை குறி. அமிலம் மற்றும் காரணம் ஆகியவற்றை கண்டறியும் சோதனை விவரி அல்லது மின்மாற்றி என்றால் என்ன, அதன் இரு வகைகளை விளக்குக. சரிங்களா? இது 3ல் ஏதாவது ஒன்று எழுதுனா போதுமானது. ஆனால் 3ல் நம்ம ஒன்று ஏற்கனவே கொடுத்துருந்தது வந்திருக்கு. ஸோ மறந்துடாமல் நீங்கள் இதை படிச்சுக்கோங்க. அண்ட் நல்லா எக்ஸாம் எழுதுங்க. All the best. அடுத்து வந்து சமூக அறிவியல் போடுவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க students. Okay, thank you students.